மூணு மொத்தம் புரிய மூணு இது பிரச்சனை அங்கே.
தூத்துக்குடி விவசாய நண்பன் நேயர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ தூத்துக்குடி மாவட்டம் புதுக்கோட்டை அப்படின்னு ஒரு பகுதியில் இருக்கேங்க. அங்கே ஒரு விவசாயி ஆடு வளர்த்துட்டு வராரு. கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றி இருபது ஆடு கணக்கு பண்ணி இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் பொட்டு எல்லாமே நல்லா தெளிவான பொட்டு இருக்குது. ஆமாம், வெள்ளை பொட்டு வச்சுருக்காரு. என்ன முறையில் மேய்ச்சல் முறையில் ஆடு வளர்க்காங்க, எப்படிலாம் பராமரிக்காங்க அப்படின்னு ஒரு சின்ன ஒரு வீடியோ ஒன்று பார்க்க போகிறோம். வாங்க அண்ணாச்சி போய் பார்க்கலாம். அண்ணாச்சி வணக்கம். அண்ணாச்சி உங்கள் பேர் என்ன பேர்?
வணக்கண்ணாச்சி. வணக்கம். என் பேர் ஆயிரக்கண்ணு,
ஆயிரக்கண்ணன். எந்த ஊர் அண்ணாச்சி நமக்கு? இங்கே பாருங்கள், இங்கே பாருங்க.
இடையர்காடு.
இடையர்காடு. சரி, எத்தனை ஆடுகள் போட்டு வளர்த்துட்டு வாரீங்க?
ஆடு நூற்றம்பது இருக்கும், நூற்றி முப்பது.
நூற்றம்பது நூற்றம்பது ஆடுகள் இருக்குது.
ஆமாம்.
சரி சரி. இப்போ இடையர்காடுலேருந்து இவ்வளோ தூரம் வாரீங்க.
ம்
மேய்ச்சலில் டெய்லி அங்கேருந்து வந்துடுவீங்களா? இங்கே பக்கத்தில் தங்கியிருக்கீங்களா?
டெய்லி டெய்லி வந்துடும். ஆள் போட்டிருக்கேன், நைட்டு போட்டிருக்கேன்.
ஆள் போட்டு பார்க்குறீங்க. சரி அண்ணாச்சி, எல்லாமே பொட்டு வர்க்கம் தானா?
ஆமாம், எல்லாமே போட்டு தான் பாருங்களேன். எல்லாமே நீ நிற்க பாருங்க.
எல்லாமே சுத்தமான பொட்டு.
ஆமாம் ஆமாம், வாங்க இது பிடிப்போம்.
சரி சரி, பாப்பா அப்படியே ஒன்று ஒன்றா. கிடாக்கள் நம்மகிட்ட எத்தனை கிடாக்கள் இருக்குது?
கிடா என்கிட்ட ரெண்டு நிற்கி, இந்த இது பிடிங்கண்ணே.
குட்டிகள் சேல்ஸு கிடக்குன்னு சொன்னீங்க.
ஆ ஆ இதான் சார், பத்து குட்டி கிடக்கு.
இந்த இந்த குட்டி தானா? சரி சரி சரி. இது எப்படி என்னாச்சு? சுத்தமான பொட்டு தானா?
ஆ சுத்தமாக பாருங்களேன். நல்லா பொட்டு ஒரிஜினல்.
இது எத்தனை நாள் குட்டி என்னாச்சு?
இது இதுதான் ரெண்டு மாதம் இருக்கும்
ரெண்டு மாதம் குட்டி.
சார்.
ஜோடி எவ்வளவு?
சோழி ஒரு ஒம்பது ரூபா சொல்லுங்கள், வரட்டு பார்ப்போம். இந்த அதெல்லாம் விற்கிறது தான்.
சரி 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 சரி. இப்போ ஆடுகளுக்கு தீவனம்னு பார்க்கும்போது என்னென்ன தீவனம்லாம் கொடுக்குறீங்க?
இது மேய்ச்சல் தான், நாங்கள் தான் மேய்ச்சல் தான்.
எதுவுமே கொடுக்கல. காலையில் எத்தனை மணிக்கு பற்றிட்டு வருவீங்க?
பத்து மணிக்கு பத்து
பத்து மணிக்கு பற்றிட்டு சாயங்காலம் போகிறது ஆறு மணிக்கு பற்றிட்டு போவீங்க.
ஆ ஆறு மணி ஆயிரும். ஆமாம்,
சரி சரி சரி. நம்மகிட்ட இப்போது பொட்டை ஆடுனா எத்தனை ஆடு இருக்கும்? பொட்டை பொட்டை உருப்படி நூறு ஆடு.
பொட்டு ஒரு நூறு இருக்கும்.
சரி.
ஆமாம், குட்டி கிட்டிலாம் சேர்த்து ஒரு ஐம்பது நூற்றம்பது இருக்கும்.
கெடா
கடா அந்த ரெண்டு கடா போட்டிருக்கேன் ஜம்முன்னு.
ரெண்டு கெடா போட்டிருக்கீங்க.
அந்த வருங்க
உங்கள் ஆட்டில் உள்ளதா வெளியிருந்து பிடிச்சதா?
என் ஆட்டில் தான்.
சரி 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 சரி. கெடாக்கு வயசு என்ன இருக்கும்?
பாருங்கப்பா, ஆமாங்க வா.
வரு வரு
கூப்பிடுங்க கூப்பிடுங்க, பக்கத்தில் கூப்பிடுங்க, வரட்டும். நிற்கானே நிமிந்து பார்க்கானே. உங்கள் பக்கத்தில் வந்து நிற்கல.
ஆமாம், இது ரெண்டு இது
அது வயசு என்ன இருக்கும்? ரெண்டு ஈத்து. இப்போ ஜனையாக தான் இருக்குது.
உங்கள் நடுவில் பைப் கட்டணும்.
have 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 have. ஆ பயப்படுது பயப்படுது. சரி, வேத்தால பார்த்தோன்னே சுத்தமான பொட்டுலாம் நிறைய கிடக்குண்ணே.
அம்மா, இது அப்படியே இந்த கிடா பாருங்க எப்படி இருக்கு.
சரி சரி சரி. அந்த சின்ன கடை நிற்கல, அதுக்கு வயசு என்ன இருக்கும்?
அது ஒரு ரெண்டு இது ஒன்றரை இது அது
ஒன்றரை வயசு இருக்கும். இப்போ சரி சரி சரி.
முடி வெட்டி விட்டுருக்கு.
இப்போ கிடாக்கள் பார்க்கும்போது எத்தனை வயசுலேருந்து அது ஆடுகளை ஏறி விழும்?
ஒரு வருஷம் தான், ஒரே வருஷம் தான்.
ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ஆடுகளை ஏறி விழும்.
ஆமாம் ஆமாம்.
சரி சரி சரி. நம்முடைய இப்போ குட்டிகள்னு பார்க்கும்போது எத்தனை குட்டிகள் இருக்கு அண்ணாச்சி?
ஏன்டா பத்து பன்னெண்டு குட்டி கிடக்கு.
பன்னெண்டு குட்டி கிடக்கு விற்பனைக்கு.
கிடா வெட்டி தான் பன்னெண்டு.
கிடா குட்டி தான். எத்தனை மாதம் குட்டிகள்?
அது ரெண்டு மாதம் குட்டி, ரெண்டு மாதம்
எத்தனை? ரெண்டு மாதம் குட்டி. எல்லாமே பொட்டு தான்.
எல்லாமே பொட்டு தான்.
சரி சரி சரி. கிடா குட்டிகள் மட்டும்தான் கொடுக்க வேண்டியிருக்கு.
ஆமாம், பொட்டு குட்டி இல்லை.
சரி, ரெண்டு மாத குட்டி ஜோடி ஒம்பதாயிரம் ரூபாய் சொல்லுதியே.
ஆமாம்
சரி, குட்டி அப்போ தான் காமிச்சி அந்த குட்டி தானே. ஒரு ரெண்டு குட்டி கையில் தூக்கலாமா?
ஆமாம், அதான் அப்படியே முன்ன இல்லைண்ணா அம்படா அதான் நீ அங்கே முன்னாடி அப்படியே பிடிச்சிடலாம்.
ரெண்டு குட்டி கையில் தூக்கலாமா? ஆ மெதுவாக மெதுவாக கலைக்க வேண்டாம், அப்படியே இருக்கட்டும் அப்படியே இருக்கட்டும்.
அம்படா தானே நீ தான் அப்படி முன்ன இப்போ வருஷமா நீ
வர வரேன், நான் வந்தால் தான் ஓடிடுதே.
பிடிக்கலாம்.
ஆ
அதை அப்படி போட்டாலே போதும், பொட்டு வந்து அப்படின்றோம்.
ஓடிடுவோண்ணே. சரி சரி.
நீங்கள் அப்படி
ரெண்டு மாத குட்டி பச்சை குட்டி இந்த தாயோடலாம் நிற்கிது. கொண்டு வரியா? வெயில் கிறங்கிறதா?
அது ஒன்றும் செய்யாது.
ஒன்றும் செய்யாதுண்ணே.
ரெண்டு நாளைக்கு ஒரு மாதிரி நம்ம பழகி
எத்தனை நாளில் புல்லு கடிக்க ஆரம்பிக்கும் அண்ணாச்சி?
முப்பது நாள்.
முப்பது நாளில் புல்லு கடிச்சிரும்.
ஆ,
தாயாட்டில் பால் வத்துறது எவ்வளோ நாளில் வற்றும்?
அது அஞ்சு மாதம் சனையான பால் தான், சனையான தான் பால் ஊற்றும்.
அஞ்சு மாதம் வரைக்கும் பால் இருக்கும். சரி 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 சரி. பரவாயில்லையா, பச்சை குட்டிங்கும் போது கொஞ்சம் பரவாயில்லாமல் தான் இருக்குண்ணே.
ம், அதான் நல்ல அந்த அஞ்சு குட்டியா அந்த ஒன்றைக்கு அது கருப்புலாம் நல்ல.
ஆ அந்த கருத்தை போட்டு நல்லா தெளிவாக இருக்கே.
ஆமாம், இதெல்லாம் ஒன்று ஒன்றரை மாதம் குட்டி.
இதில் எத்தனை நாள் குட்டி அண்ணாச்சி இந்த முன்னாள் நிற்கல? ஒன்றரை மாத குட்டி, நாற்பத்தஞ்சு நாள் ஆகுது.
நம்ம என்ன இன்னும் கிட்ட போங்க, அப்படி நோண்டாதான் தெரியும்.
ஓடிட ஓடிடக்கூடாதே.
ஓடாது, கிட்ட போங்க, அடி கிட்ட எதிரிலே போங்க.
பாருங்கள் நண்பர்களே, குட்டிகள் வந்து நாற்பத்தஞ்சு நாள் குட்டி சொல்லுதாப்புல, நல்லா தெளிவாக இருக்குது. நாற்பத்தஞ்சு நாள் குட்டிலாம் ஜோடி எவ்வளோனாச்சு?
நாற்பதாயிரம் ரூபாய் ஒன்பது ரூபா வச்சு குட்டி விற்க நம்ம தை பிறகு பற்றிலாம் குட்டி விலை அதிகமாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி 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 சரி. இப்போ இந்த முன்னால் நிற்கிற குட்டி நாற்பத்தஞ்சு நாள் குட்டி, இந்த ஆட்டில் பால் குடிக்க நாற்பத்தஞ்சு நாள் குட்டி.
ஆமாம் ஆமாம், இதெல்லாம் நல்ல கலர் கலர் தெளிவாக இருக்குங்க.
சரி சரி, நல்லா பொட்டு தெளிவான பொட்டு.
அதான் நீட்டாக நடக்கும்.
சரி சரி.
இப்போ வாங்க, அப்படியே பிடிச்சி இட்டுக்குவோம்.
ஆ ஆ ஆ வாங்க.
அப்படியே பிடிச்சி வாங்க.
கழுத்தில் ஒரு மாதிரி மணி மாதிரி தொங்குது, என்ன அது? ஆட்டுக்கு தாலிண்ணே
தாடி தாடி ஆ அப்பாவுக்கு இருந்தால் பிள்ளைக்கு பாருங்க அப்படி.
பிள்ளைக்கு வந்துடும்.
ஆமாம்,
இது ஆரம்பத்தில் நீங்கள் எத்தனை ஆடுகள் வச்சுருந்தீங்க அண்ணாச்சி?
அது நிறைய சொன்னால் கொஞ்சம் கழிச்சாச்சு, வீடு கட்டினால கழிச்சாச்சு.
சரி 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 சரி. நிறையாண்ணா எத்தனை இன்ச்சு? ஒரு ஐநூறு ஆடு வச்சுருப்பீங்களா?
சரி, ஐநூறுரூவா வரும் வைக்கல, ஒரு இரநூறுவா வச்சுருந்தோம்.
இரநூறு ஆடு வச்சுருந்துருப்பீங்க. மாத வருமானம் இதில் உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும்?
அதான் அது வந்து சீசனை பொறுத்து நோய் வரும், நொடி வரும்.
சரி, இல்லை வருஷத்துக்கு எவ்வளோ இருக்கும் வருமானம்?
அதெல்லாம் வருஷத்துக்கு ஒரு ரெண்டு லட்சம் கிடைக்கும்.
ரெண்டு லட்ச ரூபா கிடைக்கும். ஒரு ஆள் சம்பளம் நிற்கும்.
ஆமாம், நம்ம சம்பளம் கிடைக்கும், வேற ஒன்றும் இல்லை.
சரி சரி சரி. அது எல்லாத்தையும் பற்றி கொண்டு வரதா இருந்தால் கொண்டு வாங்க. வேறு பெரிய உருப்படிகள் எதுவும் பல்லு போனதை வச்சு எதுவும் கொடுக்குற மாதிரி இருக்கா? பாருங்கள், அண்ணாச்சிட்ட ஆடுகள் எல்லாமே நல்லா தெளிவாக தான் இருக்குது. எல்லாமே நல்லா ஆரோக்கியமான முறைகளில் இருக்குது. ஆடுகள் வாங்கினா என்கிட்ட வாங்கினீங்கன்னா ரொம்ப கைராசியாக இருக்கும், வாங்க யூடியூப்பில் வீடியோ எடுத்து போட்டு விடுங்க அப்படின்னாங்க. இதுக்கு முன்னாலேயும் அண்ணாச்சியை ஒரு தடவை நம்ம வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். அவர் உருப்படிகள் தெளிவாக இருக்க போய் எல்லாமே நல்லா சேல் ஆகிட்டு அப்படின்னாப்புல. ரெண்டாவது வீடியோ அவரை நம்ம இப்போ எடுக்கிறோம். என்னது அண்ணாச்சி?
சில நேரம் அப்படி மொத்தமாக சாயங்காலம் அது விளாடு துள் போட்டு விளாட அப்படி பிடிச்சா போதும், கிளம்புது.
ஆ ஆ சரி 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 சரி. இப்போ மேய்தே புல் எல்லாமே நல்லா காஞ்சிட்டு சருகெல்லாம் மேய்ஞ்சிரும் என்ன?
காஞ்சா டேஸ்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ காஞ்ச புல்லு தான் சத்து.
சரி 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 சரி. சத்து என்ன? குட்டிகளுக்கு இப்போ ஒன்றரை மாதம் குட்டி சொல்லுதில்ல, இதுக்கு தடுப்பூசியில் எதுவும் போடுற மாதிரி இருக்குமா? போட்டாச்சா?
தடுப்பூசி அது மருந்து மட்டும் போட்டேன், நெல்வான் நெல்வான் மருந்து மட்டும்.
சரி. எத்தனை நாளில் போடுவீங்க? பிறந்து
அது தாயில் முப்பது கழிச்சு போட்டுருவோம்.
முப்பது கழிச்சுனா போட்டுருவிய.
கிருமி கிருமி எதுவும் இருக்காது.
சரி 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 சரி. முப்பது கழிச்சோன்னா ஒரு தடுப்பூசி ஒன்று போட்டாச்சுன்னு சொல்கிறாப்புல. பாருங்கள் எவ்வளோ அழகாக நிற்குன்னு. நல்லா அருமையான குட்டிகளாக இருக்குது. வேணுங்கிறவங்க கீழே அண்ணாச்சியோட நம்பர் போட்டு விட்ருக்கேன், பாருங்கள், பார்த்து எடுக்கலாம். ரோட்டில் தற்செயலாக போய்கிட்டு இருந்தேன். அண்ணாச்சி நம்மளை வழிமறித்து கூப்பிட்டு, தம்பி வந்து கண்டிப்பாக நீங்கள் வீடியோ எடுக்கணும், மொதல் டைம் எடுத்து போட்டு விட்டீங்க, நல்லா சேல்ஸ் ஆச்சு, இப்போவும் நீங்கள் கண்டிப்பாக வரணும்னு சொல்லி வற்புறுத்தி கூப்பிட்டதுனால தான் இப்போ வந்தேன். இல்லைனா ரெண்டாவது மறுபடியும் அதே ஆளை நான் வீடியோ எடுக்க போக மாட்டேன். அண்ணாச்சி இப்போ வற்புறுத்தி கூப்பிட்டாப்புல. அண்ணாச்சி நம்மகிட்ட இப்போ உருப்படிகள் நூற்றம்பது உருப்படி இருக்கும்போது சென ஆடு எத்தனை ஆடு இருக்கும்?
கர்நாடு ஒரு ஐம்பதாயிரம் இருக்கும்.
ஐம்பது ஆடு செனையாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
நிறைய செனை எத்தனை இருக்கும்?
நிறைஞ்சனா ஒரு பத்து இருக்கும். இன்னைக்கு விட ரெண்டு ஈனிச்சு ரெண்டு அஞ்சாறு பத்து பத்து தான் இருக்கும்.
சரி சரி சரி. இப்போ உள்ள எத்தனை ஆடுகள் அடைச்சி போட்டிருப்பீங்க குட்டிகள்?
குட்டி ஒரு ஏழு குட்டி போட்டு வருது.
ஏழு குட்டி அடைச்சி போட்டிருக்கீங்க.
இந்த இதான் இங்கே இங்கே இங்கே
அதை இப்போ காலை விரிச்சு நிற்க.
அது இங்கே தான்.
சரி சரி. ஆடுகள்னு பார்க்கும்போது இப்போ என்னென்ன நோய்கள்லாம் வருது? நம்ம ஆடுகளுக்கு நோய்கள் எதுவும் இருக்கா? சரி பண்ணியாச்சா?
இப்போது ஒன்றும் இல்லை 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 இப்போது ஒன்றும் இல்லை.
எதுவும் கிடையாது. ஊசிகள் பெரிய ஆடுகளுக்கு எதுவும் தடுப்பூசி எதுவும் போடுற மாதிரி இருக்குமா?
ஐயா இப்போதும் போல இது மருந்தான் போடுது, கரும்பு போடலை.
சரி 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 சரி. எல்லாமே நல்லா.
இப்படி வச்சுனா இதான் இது இது இது
ஆ
ஒரு பத்து பன்னெண்டு குட்டி கிடக்கு.
கிடா மாதிரி தான்.
ஆமாம், ப பத்து பன்னெண்டு கிடா மாதிரி தான். ரெண்டு குட்டி பொடிச்சு பத்து குட்டி விடலாம்.
சரி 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 சரி. ஒரு நாளைக்கு எத்தனை கிலோமீட்டர் நடந்து போவீங்க மேய்ச்சலில்?
அது கணக்கு கிடையாது. அதெல்லாம்
ஒரு பத்து கிலோமீட்டர் போவீங்களா?
கூட பத்து பதினஞ்சு நிமிஷம் போகும்.
பதினஞ்சு கிலோமீட்டர் தாண்டி போவியா? ஆடுகள் நடந்துருவோண்ணே.
அது நான் நம்ம தான் நடக்க முடியாது, ஆடு நடக்கும்.
ஒரு ஆடு ஒரு நாளைக்கு எத்தனை கிலோமீட்டர் நடக்கும்?
அது என்ன சொல்ல முடியாது.
ஆ
ஆட்டை பொறுத்து நம்ம மேட்சை பொறுத்து இதை இதை பிடிக்கணும். இதை இதை மாதம் இதெல்லாம் ரெண்டு மாதம் இருக்கும்.
ஆ இது எத்தனை மாதம் குட்டி?
இதெல்லாம் பெரிய குட்டி தானே, பொட்டிக்கலாம்.
பெரிய குட்டி என்ன? கிடா மாதிரி தானா?
இது அது நிற்கிது பொட்டை படுக்குது.
சரி.
அது பிடிக்க அம்படாது.
அம்பிடாது என்ன? சாயங்காலம் எத்தனை மணிக்கு கொண்டு போவீங்க?
சாயங்காலம் ஆறு மணி.
ஆறு மணிக்கு கொண்டு போவீங்க. கொண்டு போன உடனே ஆடுகளோட குட்டியில் விட்டுருவீங்களா இல்லை தனியாக போட்டு அடைச்சிருவீங்களா?
ஆமாம் ஆமாம், ஆடுகளே இல்லை. அதில் திறந்து விட்ருவோம். அப்படியே பால் குடிக்கும், விளாடும், போட்டு விளாடுவோம்.
சரி சரி. இப்போ இந்த இளங்குட்டிகள்லாம் இருக்குல்ல, ஒரு பத்து பன்னெண்டு எண்ணம் கிடக்கு. இந்த குட்டிகளுக்கெல்லாம் போன உடனே நீங்கள் எதுவும் தீவன முறைகள் எதுவும் வைக்கலா?
ஆ அதெல்லாம் ஒன்றும் வைக்கல. நம்ம வைக்கலாம், அரிசி வைக்கலாம், கோதுமை தட்டு வைக்கலாம், எதனாலும் வைக்கலாம்.
சரி, இங்கே திரும்புங்க. சரி, எதுனாலும் வைக்கலாம்.
ஆமாம், அது நம்ம இஷ்டம்.
என்னென்னலாம் வைப்பீங்க? இப்போ நான் இப்போ உங்கள்கிட்ட வந்து ஒரு பத்து உருப்படி பிடிச்சி போகிறேன்.
ஆ
ஒரு பத்து பொட்டு உருப்படி பிடிச்சி போகிறேன்னா என்னென்ன தீவனம்லாம் வைக்கலாம் அந்த ஆடுகளுக்கு?
அரிசி வைக்கலாம், கோதுமை தட்டு வைக்கலாம், அப்புறம் இந்த பட்டாணி மீ, அப்புறம் அவுத்தி கொலை புல்,
சரி, வேறு வேறு இந்த காய்கறி இந்த அதாவது சிட்டிக்குள்ளே கொண்டு போகும்போது இந்த மார்க்கெட்டில் உள்ள கோசி இலையெல்லாம் சாப்பிடுமா?
ஆ கோசு, கத்திரிக்காய், காய்கறி எல்லாம் என்ன சாப்பிடும், என்ன சாப்பிடும், வைக்கலாம்,
வைக்கலாமா? சரி, என்னன்னாலும் சாப்பிடும். ஓ கோசி இலை, இலை வேஸ்ட்டு, வாழை இலை வேஸ்ட்டு எதுனாலும் சாப்பிடும்.
என்னாலும் சாப்பிடும்.
புண்ணாக்கு தண்ணி இதெல்லாம் வைக்கலாம், கடலை புண்ணாக்கு.
ஆ கொண்ட தண்ணி இப்போ பச்சை தண்ணி குடிக்கி ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அடிச்சு குடிச்சிடும்.
சரி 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 சரி. ஆடுகளோடு கிடந்தா குடிச்சிடும்.
குடிச்சிடும்.
இப்போ அந்த சண்டை போடுறதுக்கு முட்டுக்கடாக்கு குட்டிகள் ஏன்டே நிறைய பேர் இப்போ கால் பண்ணி கேட்காங்க.
நம்ம நம்மகிட்ட கிடைக்க பத்து ஆ
மதுரையிலேருந்து கேட்குறாங்க, திருச்சி, அப்புறம் திண்டுக்கல்லேருந்து கேட்குறாங்க. நம்ம ஆடுகள்லாம் முட்டுக்கடாக்கு ஆகுமா?
ஆகும். இது ஒரிஜினல் பொட்டு இல்லை.
ஒரிஜினல் பொட்டு, ஒரிஜினல் பொட்டுங்கும்போது அந்த கெடா மாதிரி தான் முட்டுக்கு ஆகும்.
ஆகும்.
சரியா?
ஆமாம், பத்து பத்து குட்டி கிடக்கு. இப்போ பத்து முட்டுக்கு சண்டை ஆகும்.
சரி. உங்கள் ஊரில் அதாவது அங்கேருந்து தொலை தூரத்துலேருந்து வந்தாங்கன்னா சௌரியமாக கொடுக்கலாமா எப்படி?
அது அஞ்சு அப்படி கொடுக்க முடியலண்ணே.
கொடுக்க முடியாது என்ன? சரி சரி சரி.
நமக்கு க கண்ட கட்டம் கொடுக்க முடியும்.
ம் இல்லை கட்டினது தான் சொல்கிறேன்.
நாங்கள் அது பிள்ளைகள் நம்ம கொடுக்க முடியுமா?
சரி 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 சரி.
என்ன
ஆ ஒரு ரெண்டு குட்டி இப்போ பிடிக்க முடியாதோ? சும்மா கையில் வச்சு காட்டுறதுக்கு ஓடிடும்ண்ணே.
பிடிக்க முடியாது. அப்படின்னா தானே இப்போ இதில் படுத்துச்சு பிடிக்க மாதிரி தான் ஓடிட்டு பார்த்தீங்களா?
ஓடிட்டு ஓடிட்டு. ஆ
சாயங்காலம் தான் கூட்டிட்டு வரும்.
சரி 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 சரி
இந்த சாயங்காலம் வேலை விளாண்டா விளையாட வாங்கலாம். ஒரு அஞ்சு அஞ்சு ஆறு மணிக்கு பிடிச்சி போட்டு விட்றேன்னா சாயங்காலம் வருவீங்களா?
சரி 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 சரி. ஆமாம், வரேன் வரேன் வரேன். கையில் எத்தனை மணிக்கு போவீங்க?
ஏ இந்த நம்பருக்கு போட்டு விட்டலாம். நான் சரி அந்த ஒரு ரெண்டு பிடிச்சி போட்டால் போதும். என்னென்ன செம்மன் இருக்கும்.
ஆமாம். இப்போ ஒன்றும் இல்லை அண்ணாச்சி, இப்போ உங்களை மொதல் தடவை வீடியோ எடுத்து போட்டேன். முன்னால் வாங்க.
ஆ
மொதல் தடவை உங்களை வீடியோ எடுத்து போட்டு விட்டேன்.
ஆமாம்
ரெண்டாவது தடவை என்னைய கூப்பிட்டீங்க.
ஆமாம்.
வீடியோ எடுத்து போட்டு விட்டோன்னே எதுவும் சேல்ஸ் எதுவும் ஆச்சா எப்படி?
சேல்ஸ் அதிகமாகுது. யூடியூப்பில் வாங்க, அதில் கேட்காங்க,
அதிகமாகுது. எப்படி கேட்குறாங்க?
குட்டி வேணும், குட்டி நல்லாயிருக்கு.
யூடியூப்பை பார்த்து தான் கேட்குறாங்க.
யூடியூப்பில் பார்த்தா
சரி சரி சரி. குட்டிகள் எத்தனை குட்டிகள் விற்றுருப்பீங்க நம்ம சேனலை பார்த்ததுக்கப்புறம்?
அது வருஷத்துக்கு முப்பது கோடி நாற்பது கோடி ஆடு ஈண்ட பொட்டையை வச்சு விடுவோம்.
சரி சரி,
கிடா குட்டி மட்டும் விற்போம். பொட்டை கேட்டால் கொடுப்போம்.
கொடுப்பீங்க. சரி சரி.
பொட்டை கொடுப்போம்.
அப்போது நம்ம யூடியூப்பில் பேட்டி கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் உங்களை நிறைய குட்டிகள் சேல்ஸ் ஆகிட்டு விற்பனை ஆகுது.
அதிகமாக அதிகமாக விற்பனை ஆகுது.
இதுக்கு மொதல்?
இதுக்கு முன்னே வியாபாரி தானே பார்க்கணும். இது உங்களுக்கு யூடியூப்பில் போட்டோன்னே நம்மகிட்ட நேரடியாக வந்துடுறாங்க.
சரி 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 சரி. எந்தெந்த ஊரில் இருந்துலாம் வந்திருக்காங்க?
ம மதுரை த இது என்னது நல்ல இதில் சதீஷ்னு ஒரு ஆள் வருவார்.
சரி சரி.
அவர் பேர் செங்கல்பட்டுன்னு நினைக்கிறேன்.
செங்கல்பட்டு.
ஆமாம், செங்கல்பட்டு.
சரி சரி. எத்தனை உருப்படி பிடிச்சி போனாப்புல?
அது அவர் நம்ம கிட்ட வாடியே பிடிக்காது. இப்போ பத்து அஞ்சு அப்படி பிடிச்சி
பரவாயில்லையே. என்னென்ன ரேட்டில் பிடிச்சி போயிருப்பார்? இது வரைக்கும் உங்கள்கிட்ட எவ்வளோக்கு வியாபாரம் பண்ணியிருப்பார்?
அவர் வந்து பத்து கோடி அவர்லாம் ஒரு போன வருஷம் ஒரு ஐம்பதாயிரத்துக்கு வாங்கிட்டு போனார்.
சரி
இப்போ பக்ரீத் முன்னே இப்போ ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னே ஒரு பத்து கோடி வாங்கிட்டு போனார்.
சரி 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 சரி.
ஒரு இருபது ஆடு வாங்கினார்.
நம்ம யூடியூப் சேனலை பார்த்து.
ஆமாம், யூடியூப் சேனல் பார்த்து வ
சரி சரி. அதாவது உருப்படிகள் தெளிவாக இருந்தோடனே வந்து பிடிச்சி போயிட்டாங்க கலருக்காக.
கலர் கலருக்காக வராங்க.
என்ன பரவாயில்ல. சரி சரி சரி.
கலர் ஒரு ஆள் வராங்க.
ஆ சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே. நண்பர்களே, அண்ணன்ட்ட வந்து பொடி குட்டிகள் நாற்பத்தஞ்சு நாள் ரெண்டு மாதம் குட்டிகளாக சேல்ஸுக்கு இருக்குது. எத்தனை குட்டிண்ணா இருக்குது?
இல்லை, அவருக்கு ராஜபாளையம்.
ஆ, ராஜபாளையத்துலேருந்து வந்தாங்களோ?
ஆ ஆ அந்த வியாபாரி ராஜபாளையம்.
இல்லை, நம்மகிட்ட இப்போ எத்தனை குட்டிகள் இப்போ சேல்ஸுக்கு இருக்குது?
இப்போ பத்து பன்னெண்டு குட்டி இருக்குது.
பன்னெண்டு உருப்படி இருக்குது. எல்லாமே கிடா மாதிரி தான்.
எல்லாமே கிடா மாதிரி தான். பொட்டு அருமையாக இருக்கும்.
சரி சரி. ஆ நேச்சர், அதாவது இப்போ மேய்ச்சலை விட்டு நீங்கள் காமிச்சிட்டீங்க அந்த குட்டிகளை.
ஆமாம்
நிறையா பேர் மூணு மாதம் குட்டி பால் குடிக்கி இறதிங்க மாட்டுக்கு அப்படின்னு நிறையா சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஒன்றரை மாதத்துலேருந்து குட்டி ஓரளவு கொஞ்சம் மேய ஆரம்பிச்சிட்டு அப்படிங்கும்போது தைரியமாக வாங்கிட்டு போகலாம்.
ஆமாம் ஆமாம். முப்பது நாள் தான், முப்பது நாள் தான் மேய்ச்ச கிடச்சிடும்.
மேய்ச்சல் ஆயிரும். சரி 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 சரி.
தண்ணியெலாம் பத்து காலையில் விட்டோன்னே தண்ணி குடிச்சிடும்.
தண்ணி குடிச்சிரும். அதனால் நீங்கள் இப்போ மேய்ச்சலை விட்டு ப்ரூவ் பண்ணி காட்டிட்டியே நாற்பத்தஞ்சு நாள்லேருந்து ஆடு மேய்ஞ்சிட்டு அப்படின்னு.
ம் அந்த மேய் பாருங்க, அந்த மேய் பற்றில
ஆமாம், மேயுது மேயுது பார்த்தேன்.
பத்து குட்டி சாயங்காலம்ல பார்த்தீங்கன்னா மொத்தம் விளையாடுவான். நே நேரத்தில் போட்டு விளையாடுச்சு.
சரி சரி. ஆ ஆ சரி அண்ணாச்சி, உங்கள் நம்பரை கீழே போட்டு விட்ருங்க.
சரி
நண்பர்கள் யாரும் கேட்டாங்கன்னா பார்த்து கொடுங்க.
ஆ சரி சரி.
சரியா? நண்பர்களே, நாம் இப்போ கிளம்புறதுக்கான நேரம் வந்துட்டு கீழே அண்ணனோட நம்பர் இருக்குது. இதுக்கு முன்னால் இவரோட வீடியோ போட்டிருப்பேன் பாருங்கள். அதே ஆடுகள் தான் கொஞ்சம் பெருக்கியிருக்காரு ஆடுகளை. இதுக்கு முன்னால் எடுத்து ஒரு ஒரு வருஷம் இருக்குமா?
அவன் போன வருஷம் போன அம்மா ஏழு இல்லை போன மொட்டை போட்டு தான்.
போன வருஷம் எடுத்தோம். ஆமாம் ஆமாம், அந்த சமயத்தில். சரி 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 அண்ணாச்சி, நன்றி அண்ணாச்சி, வாரேன். நண்பர்களே, நாம் இப்போ கிளம்புறதுக்கான நேரம் வந்து தூத்துக்குடி விவசாய நண்பன் உங்கள் மாரியப்பன். நன்றி, வணக்கம்.